ஏணி தான் வச்சிருக்கேன்.
டாய் முட்டா பயல.
புறம்போக்கு போயலா
4 வகை யோனி 7 வகை தோற்றம் 84 ஜீவராசியும் படைக்கக்கூடிய தந்தையாகப்பட்டவன் பிரமதேவன். இந்த உலகத்தில் ஜீவராசி அனைத்தையும் படைக்கிறவன்.
பிரமதம்
கணேஷ் கோயிலே அடைக்கல, முட்டா கோயிலான அடைக்குது.
அட இவன் அதோட லூஸ் பேரா இருக்கான். அட என்னங்கடா உங்களை எங்கடா பிடிச்சாங்கன்னு தெரியலையே அப்பா.
அவன் பாரு மிதி மாண்டு போய்த்துறேன்.
இந்த உலகத்தில் ஜீவராசி அனைத்தையும் படைக்க தந்தையாகப்பட்டவன்.
உங்க அப்பா?
ஆமா.
அப்பா எங்கன்னா கிடக்காரு?
எதுவுமே நடக்காது.
எங்கே கிடக்காரு அப்பா?
எங்க கிடக்கிறாரா?
எங்கே இருக்காரு?
உன் வார்த்தையே சரி கிடையாதே. மேல் உலகத்தில் இருக்கிறார்.
நான் அங்கேயேவா?
ஆமா ஆமா இருக்காங்கண்ணா.
அம்மா இருக்கா? வயசு என்ன இருக்கான்?
வயசு ஏன் வயசு? டேய் என்ன வயசு? அம்மா இருக்கான்னு கேட்குறேன், இருக்காங்கிற வயசு என்ன கேட்குற?
இல்லை அம்மா பேர்?
கலைவாணி.
சரி கலான்ட்டு போகுது.
டேய் கலைவாணி, கல்வியை தரக்கூடியவள்.
சரி சரி.
தாங்கள் பேசக்கூடிய நாவிலிருந்து கல்வி அள்ளி தந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஐயா அள்ளி என்னத்தை கொடுக்குது? கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆகவில்லை.
எனக்கு தெரியும்.
என்ன தெரியுது?
இந்தந்தண்டி செனப்பரிச்சாலி மாதிரி இருந்தால் எவன் பொண்ணு கொடுப்பேன் இல்லையா?
டேய் உன்னே உடைய உனைய டேய் கொண்டாவதவா?
கொண்டாலும் கொடுக்க மாட்டாங்க. ஆமாம், கல்யாணம் ஆகலையா?
ஆகவில்லை. ஏய்
ஏதாவது மோந்து வாக்க வேண்டியதானே?
என்ன?
மோந்து
டேய்
கல்யாணம் எப்படி ஆகும்?
ஐயா உனக்கு ஏதாவது பண்ணி படுக்க போறியா? அது
கல்யாணம் எப்படி ஆகும்?
ஏன் என்ன ஆகுது?
கல்யாணம் ஆனாலும் என்ன
வேடிக்கையான மனிதர்கள் அவங்களுடைய வேலையை அவங்க செயலே செய்கிறாங்க.
சா அது யாரா சாம்பு சீக்கு போலையாடா?
டேய் இங்கே வரியா?
என்னடா என்ன
என்னதையா உனக்கு வேலை?
அது எங்கள் அண்ணன் தாங்க அவன்.
என்னைய சொல்ல விடவே மாட்டேடா. ஐயா கல்யாணம் ஆகவே இல்லையா?
ஆகவில்லை.
ஆகாது.
ஏ ஆகாதா?
ஐயா ஏதாவது பச்சையா சொல்லிட்டு போயிடாதடா.
போடா.
டேய்
எதுவுமே சொல்ல விட மாட்டேங்கிறியா? ஐயா கல்யாணம் ஆகவே இல்லையா?
ஆகவில்லை.
ஆகாது. ஐயா உங்களுக்கு இந்த முட்டாள்
டேய் தம்பி, அவர் கெட்டத ஆசையை கெட்டாரு.
ஆசையா போட்டு கேட்டேன்.
கிட்டனு
உனக்கெல்லாம் உள்வாங்கியிருக்கான்,
என்ன உள்ள? டாய்
பேச்சு உள்வாங்கியிருக்கும்யா. நல்லா தகத்தை இருந்து அப்புறம் ஏன் பொண்ணு
அட யாங்கடா உங்க
உங்களுக்கு கல்யாணம் ஆனவொன்னே அவனுக்கு விண்ணு விண்ணுன்றது.
இல்ல, ஆளுக்கு தக்கன இருக்குமா?
டேய் டேய்
இல்ல மன சரி சரி.
எங்க அவன் உனக்கு கல்யாணம் ஆகவே இல்லையா?
ஆகவில்லை. ஏய், அதுக்கு அவனே பரவாயில்லையே.
நீ கல்யாணம் பண்ணி என்ன பண்ண போற? ஜாம்பராணி போட போறியா?
சரி, ஏய்,
நீயே ரெட்டை புள்ள பக்கிற மாதிரி வயிற்ற தள்ளிக்கிட்டு. சரி, ஏற்கனவே செஞ்சீங்களா?
ஒரு காலத்தில் இருந்தது, முன்னொரு காலத்தில்.
ஒரு காலத்துக்கிட்டு செஞ்சியா? சரி சரி, அது நான் பயந்து போனேன். ஒருவேளை நான் பரம்பரை
ஆனா இருந்து வெண்ணாக பறி ஒரு தடகத்தில் மூலி இருந்து 58 மனைவிகளை திருமணம் செய்து கொண்டிருந்தேன்.
52 பொண்டாட்டியும் பால் பண்ண வச்சு நடத்துனீங்களா?
ஆமா, எதுக்காக இந்த 52 மனைவிகளே?
52 பொண்டாட்டி என்ன பண்ணீங்க?
100 நாள் வேலைக்கு அனுப்பிவிட்டாரு
அடையாங்கடா, என்ன வார்த்தை வருது?
ஐயா. அத்தை பூரா உங்களுக்கு தான் போட்டிருப்பாங்க.
எந்த அட்டையை சொல்?
சாமி
டேய், அட எங்கடா எங்கடா தம்பி, இந்த 52 51 வந்து முருகப்பெருமானுக்கு படிக்கட்டுக்காகவும் ஒன்று அட்சரமாக வைத்துக் கொண்டிருக்கிறேன்.
சாமியோட சாமி, இந்த 52 பேரும் ஒரே வீட்டுலையா?
ம், ஏண்டா எங்கடா சேர்ந்தீங்க நீங்க ரெண்டு பேரும்? அட சண்டாளங்களா. டேய்,
இல்ல 52 பேரும் ஒரே வீட்டுல வச்சு.
என்ன யார் யார் வந்து ஏட்டி குட்டியா பேசிக்கிட்டு இருக்கிறேன்? என்னடா
ஒரே வீட்டில் வச்சு குடும்பம் நடத்துனியா?
நான் உனக்கு அண்ணனா, நீ எனக்கு அண்ணனா?
நீங்க முதல்ல முடிவு பண்ணி முடிவு பண்ணுங்க.
நீங்கள் தான் அண்ணே. நீங்கள் தான்.
இல்ல நீயாதான் பேசணும், என்ன பேச விட மாட்டியா? இல்ல என்னடா நினைச்சிருக்க? எதை பேசினாலும் வாய வாய பொத்துற. இல்ல என்ன நினைச்சிருக்க?
ஏன் உங்க அண்ணன் வாயில வைக்கிற கைய?
அவர் வாயில வைப்பாரு, நீ புடுங்கி விடுங்க.
இல்ல,
ஒரு
ஏய் ஏய், உன் விஷயம் என்ன?
ஏதாவது சொல்லி விட்டு போறேன், பொம்பளை வீட்டுக்கு போங்க தான்.
உன் விஷயத்தை சொல்லுங்க.
இந்த நாடகத்தை கருத்து புரியும் அவன்.
உன் விஷயத்தை சொல்லியா என்னையா?
சாமி நான் போயிட்டு வர்றேன்.
சென்று வாருங்கள்.
52 பொண்டாட்டி.
டேய், உன்னை போச்சொல்லியா? ஏன்
அந்த 52 ஞாபகப்படுத்தாத வேணாம்.
தம்பி, நீ போயிட்டு நல்லா.
சாமி 52 பேரும் சந்தோஷப்படுத்திட்டீங்களா?
ஏன் அவர் என்ன கிச்சு கிச்சு பண்ண?
டேய்
சரி, 52 பொண்டாட்டி கட்டிய, 52 பொண்டாட்டி கட்டி எவ்வளோ நாள் இருக்கேன்?
டேய், ஆடா லூசு. அது ஒரு காலத்தில் ஒரு யுகத்தில் ஆணாக இருந்த பெண்ணாக மாறி ஒரு தடாகத்தில் மூழ்கி இருந்து 52 மனைவிகள் தெரிஞ்சேன். 60 குழந்தைகள் பெற்றெடுத்தேன்.
ரம்பாட்ட போனீங்களா?
ரம்பாவா?
ஆ,
ரம்பை, மேனகை, துலோத்தமை, ஊர்வசி, நடனமங்கைகள்ட்டெல்லாம் சென்ற நான். எந்த இடத்துக்கும் போகிற யாரும் கேட்கணும்னு அவசியம் கிடையாது.
எல்லாட்டையும் போனீங்களே.
எல்லாம் எந்த இடத்துக்கு கூட எப்போனாலும் போகலாம். நினைச்ச மாத்திரத்தில் நினைச்ச இடத்துக்கு செல்லக்கூடியவன், நினைச்ச மாத்திரத்தில் நினைச்ச இடத்துக்கு செல்லக்கூடியவன் நான். கூடுவிட்டு கூடு வாயக்கூடியவன்.
ஆ,
சிறுசை பெருசாக்குவேன், பெருசை சிறுசாக்குவேன்.
சாமி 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 ஐயா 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 நல்லா இருப்பீங்க சாமி.
என்ன என்னப்பா என்னப்பா?
நீங்க கோடான கோடி வருஷத்துக்கு நல்லா இருக்கணும்.
சரி சரி, ஆமா ஆமா ஆமா.
சிறுசா பெருசாக்குவீங்களா?
தண்ணி வேலை நடக்கக்கூடியவன் நான்.
நாங்கள் தண்ணியை போட்டு நடப்போம்.
நீங்க தண்ணிலையும் நடப்பீங்க.
அவனை கேட்காதீங்க. நீ ஒரு பேப்பாய மாதிரி இருக்க. அப்புறம் சாமின்னு பார்க்க மாட்டேன்.
டேய் நான் டேய் ரொம்ப நேரம் பார்த்துக்கிட்டு இருக்க, ரொம்ப நக்கலா பேசிக்கிட்டு இருக்கேன்.
மூக்காந்த நாளைக்கு
ரெண்டு பேரும் பேச்சல் உள்ள சொல்லியா?
அவன் பேசுறாள், என்ன வார்த்தை பேசுறேன்? மணி சான்றா
நானும் உள்ள
பக்கமெல்லாம்.
உன்னுடைய பெயரு?
ஆ அண்ணே தம்பி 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 தம்பி
என் பேரு வீரத்தேவன், சேங்க மாறேன். என்ன
இந்த நீங்க என்ன செய்யறீங்க?
சாமி சிரிச்ச பெருசாக்குவாராம்.
டேய் ஆட டேய் என்ன
ஐயா போய் அந்த சம்பட்டி எடுத்து
டேய்
சாம்பு
அந்த ஆள் போகும்போது மேடையை அடைச்சிட்டாரடா.
சாம்பு
ஏழை இந்த வந்துட்டான்டாமே ஹெட் மாஸ்டர். கண்ணே
மணியே முத்தே.
அன்னக்கிளியே என் அரங்கிளியே, அன்னக்கிளியே என் அரங்கிளியே, ஆரோக்கிய நாயகிய ஜெயப்பிரியா, ஆரோக்கிய நாயகிய ஜெயப்பிரியா, நீ அண்ணா போல ஒரு நடை நடந்த அருகிலே வருவாயடி கண்மணிய, என்ன அருகிலே வருவாயடி கண்மணிய.
சாமி போய் அரை மணி நேரம் ஆச்சுடா.
அடியில செய்தி சொல்லி ஆவணியில பாதி சொல்லி
அடியில செய்தி சொல்லி ஆவணி செய்தி சொல்ல மன்ன வருதா, எனக்கு செய்தி சொல்ல மன்ன வருதா.
என்னையா நடக்குதுங்க? சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச ஏமன்
மன்னவர் மன்னவருதான், உலக சின்னவர் மன்னவருதான்.
சேல மேல சேல வச்சு செவத்த பட்டு ஊரு வச்சு ஊரு மெச்சகை பிடிக்க வீரபாண்டி தேர போல ஏறெடுத்த சிங்கம் ராமர் என்ன தர்மர் என்ன மாமா. நானே சிரமப்பட்டு பாடிட்டு நீ வேற போட்டு உயிரை வாங்கி யாயா நீங்க.
எப்படி நிமித்திட்டியான் பாரு.
சரி, எதுக்கு கூப்பிட்டீங்க நீ?
நம்ம இடத்துக்கு
நானே அதுக்கு கூப்பிட்டேன்னு
ஆள் ஆளுக்கு ஒரு சுதியில பாரு.
சாமி வந்திருக்கிறார். சாமி மேற்கு சீமையில மேகாட்டும் கோவில்ல கதை ஒண்ணு நடக்குதம்மா. அம்மா காட்டு புலி ஒண்ணு காயம்பட்டு போச்சு, காரண நீ சொல்லம்மா.
தாயே
சாமி வரும்ப்பா, அது தெரியாம பாடிவிட்டேன். வந்தது யாருப்பா? வந்தது யாரு? ஆசாரம் தவறாத, உன் பிள்ளை தவறு செஞ்சாலும் நீ தான் பொறுக்கணும். மருதங்குடி ஐயனாரே, வந்தது யாருப்பா? வந்தது யாருப்பா? ஒரு பொட்டை முண்டை ஆஃப் பண்ணிட்டாலே படக்கணும். இருடி. வந்தது யாருப்பா? வந்தது யாரு? அடி பாதகத்தி மகளை, வாய் திறக்காம சாமியை செஞ்சு விட்டு வந்தது யாரு சொல்லிட்டு போ. ஏய் ஏய், வந்தது யாரு சொல்ல விட மாட்டேன் நான். வந்தது யாரு?
நல்லா மணக்குதா?
இருந்தா வந்தது யாரு கேட்போம்.
சபா.
ஏ சேப்பிரியா, எனக்கு நல்ல வாக்க சொல்லணும்ப்பா. ஐயா ஐயனாரே, ஆசாரம் தவறாதப்பா. காலையில் 200 ரூபா சேர்த்து கூட தர்றேன். சொல்லாட்ட 200ஐயும் பிடிச்சிக்கிறேன்ப்பா. சரி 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 சரி, என்னப்பா? இன்னைக்கு அடந்த முடி, அடந்த முடி பின்னால் மைக்கில். சரி சாமியா, உடச்சு வசப்பட்டேன்.
சாமி அடிக்க கூடாதுங்க.
சரி சரி, உடச்சு வசப்பட்டுட்டேன். சரி சரி சரிப்பா, இதுக்கு 100 ரூபா சேர்த்து தரேன்ப்பா.
அரண்மனையிலே
இருக்கடா. வந்தது யாருப்பா?
என்னடா வந்தது யாரு? வந்தது உன் கூட தானே வந்தேன். அப்புறம் வந்தது யாருப்பா வந்தது யாருப்பான்னுக்கிட்டே இருப்ப.
சாம்பு
பாம்பு.
சாமி, இந்த அழகு தேவதையை பார்த்தவனே உங்களுக்கு ஏதாவது முணுமுணுக்குதா?
குத்தாளி மேல.
இவள் நேரம் உங்களுக்கே வரலாம், அவருக்கா வரப்போகுது. பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி மலைக்கு விழலாமா?
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்க விழலாம் மாமா.
இந்த பொம்பளைங்க காத்துப்பட்டு தடுக்கி விழலாமா?
சாமி, உங்க இதை கரும்புறான்.
அவர் பின்னாடி போய் என்னமோ பண்ற. அச்சம் மண்டன் அந்த மறந்தாச்சா, காத்தோடு காத்தாக பறந்தாச்சா, வேணாம்
என்ன போல பெண்ணொருத்தி வேண்டாமா?
ஏ சாமிகிட்ட போகாம மாமிட்ட வர்றியாடா?
வாங்க சாமி.
ஏம்மா நீ துண்ணூரை போட்டுறக்கூடாது, மிளகாத்தூளை போட்டிருக்கணும். இவன் திருந்த மாட்டான்டா.
ஏ ஏ அது பிபி பௌரியாது.
சாமி, தங்கச்சியை கூப்பிட்றேன். சரி சரி, உன் கிர உன்னை பிடிச்சி ஆட்டுது.
இங்கிட்டு இங்கிட்டு
ஏ கூச்சம் போடுற ஆள் எதுக்கு ஏன் நாரதர் வேஷம் போடுற?
பெண்மகள் யாருன்னு கேட்டேன்.
ஆ,
இது அந்த அருண இது
இந்த பெண்மகள் யாரு?
நம்ம ஆள்.
உங்களுடைய ஆளு, அளவு வாய்ந்த பெண்மகள்.
ஆ,
எங்காலு எங்காலு.
ரெண்டே ரெண்டு வரிகள்.
சாம்பு
ஹலோ ஹலோ.
நாடகம் முடிஞ்சாலும் இந்த டைலாக்கை மறக்க மாட்டேன்.
காதல் ராஜ்யம் எனது, காவல் ராஜ்யம் உனது, காதல் ராஜ்யம் எனது, அந்தி காதல் ராஜ்யம் உனது. இது மன்னன் மாடத்து நிலவு, இது மன்னன் மாடத்து நிலவு, அந்தி நாளை சாகரில் எழுது. இது காதல் ராஜ்யம் உன்னது, இந்த காதல் ராஜ்யம் எனது.
கட்டி பிடிக்கும் போது இந்த ஆள் கருத்து விட்டு போயிட்டாப்புலே.
சாம்பு
என்னைய புடிச்சுக்கிட்டு எனக்கு கால கரகமா.
தங்கச்சி வேமா வாத்த பஞ்சு இருந்தா எடுத்துட்டு வாத்தா.
அம்மா
சாம்பு
அட ராமா
காலம் போன கடைசியில மூலம் வந்து செத்த கதைய.
தண்டனை காட்டாமுக்கு கைக்கு ரெண்டு.
செல்லத்தாயி
தங்கச்சி என்னை காப்பாத்துத்தா.
இளங்கிளியே என்னை தாளாட்டு மிசை
ஏழேலங்கிளையே என தாலாட்டு மிசையே உன்னை பாடாத நாள் இல்லையே, அடே வள்ளியம்மா பாடாத நாள் இல்லையே,
தெம்மாங்கு பாட்டு அதை நான் பாட கேட்டு என்னை பாராட்ட நீ இல்லையே, அடி கண்ணம்மா பாராட்ட நீ இல்லையே. ஏலேலங்கிளியே என்னை
என தாலாட்டு மிசையே
உன்னை பாடாத நாள் இல்லையே, அடி கண்ணம்மா பாடாத நாள் இல்லையே. சகம் எல்லாம் போகும் ஒரு செய்தி சொல்லட்டுமா, நல்ல செய்தி சொல்லட்டுமா, அன்பில் இந்த மண்ணை வெல்லும் வித்தை சொல்லட்டுமா.
நல்ல செய்தி சொல்லட்டுமா, வெற்றி முத்தை அள்ளட்டுமா,
நானா பாடுற பாட்டு அந்த தென்றல மாதை, நானா பாடுற பாட்டு தென்றல மாதை கேட்டு எல்லாம் நாளை மாறிவிடும், நிலவம் கூட பூமி வரும்.
அந்த தென்றல் மழை கேட்டு
எல்லாம் நாளை மாறிவிடும், நிலவம் கூட பூமி வரும்.
ஏழேலங்கிளையே என தாலாட்டு மிசையே
உன்னை பாடாத நாள் இல்லையே, அடி கண்ணம்மா பாடாத நாள் இல்லையே.
ஏ வள்ளியம்மா.
அண்ணா ஏய் என்னது
நம்ம இடத்துக்கு இவர் வந்திருக்கிறார்.
இது? எது
சாமியாருன்னு சொல்றா, இவர் வந்திருக்காரு நான் சொல்லுவேன்.
அண்ணா? அண்ணா பெரியண்ணா, ஐயோ நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
ஐயா
ஆமா சின்ன அண்ணன் தான் எப்போதும் வர்றாரு, நீ எப்போதும் வரவே மாட்டேங்கிற.
தங்கச்சி
சொல்லுங்க நீ.
ஒத்த கண்ணை உள்ள வச்சுக்கிட்டு
சிறுசா இருக்கும்போது
நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது என் கூடவே விளையாண்டுக்கிட்டு இருந்தீங்க.
வர்றேன் பாரு.
எங்க போனாலும் என்னை தூக்கிட்டே போவீங்க. சாப்பிட போனாலும் ஒன்னா போவோம், குளிக்க போனாலும் ஒன்னா போவோம், கடைக்கு போனாலும் ஒன்னா போவோம். இப்ப என்னை விட்டு நீங்க சி வாய முடி.
மேல போனாலும் ஒன்னா போவீங்க.
ஆமா சின்ன பிள்ளைல அப்படிதான் அண்ணன் என்னை கூட்டிட்டு போவாரு. இப்பெல்லாம் சின்ன அண்ணன் தான் என்னை கூட்டிட்டு போகுது. நீ பெரிய அண்ணன் வரவே மாட்டேங்கிறீங்களே ஏன்னு? தங்கச்சி மேல
சாம்பு
என் மேல ஏதாவது கோபமா? அண்ணே அண்ணே சின்னண்ணே பெரியண்ணே கோச்சிட்டு போயிட்டாருனே.
அதுக்கு நெஞ்செலும்பு முறிஞ்சு போச்சு. அது என்ன நடிக்கிற?
ஏன்னா ஏன்னா
என்ன
என்னண்ணா என்னடா
தங்கச்சியை இது ஒன்று சொல்லுவேன்.
தங்கச்சி இது பண்ணவா?
ஐயோ கொல்ல போற வரப்பவனே.
சாம்பு.
டேய் அண்ணா என்னண்ணே?
தங்கச்சிய தூக்கவா?
ம் ஐயே, அப்ப சின்ன பிள்ளையா இருந்தா என்ன தூக்கிட்டே தெரிஞ்ச.
நம்ம இடத்துக்கு நாரத மகரிஷி வந்திருக்கிறார். அடே கட்டு முட்டா முடிக்க சொல்றீங்கன்னா ஆளை கேட்கவா?
சரி அண்ணா அழையுங்கள் பார்ப்போம்.
சாமி,
வணங்குகிறேன் சுவாமி.
ஏ சாமி வருது, சாமி வருது, வழிய விடுங்கடா. ஒரு சூடமேத்தி சூற காய போட்டு உடைங்கடா. கணபதின் தின் தின் கணபதின் தின் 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 கணபதின் கணபதி.
கணபதியா
ஓம் விக்னேஸ்வரா ஓம் சமுதிரவா ஓம் கரம் சமுதிரவா சுவாமிரபாதிபட சுமணவாய் ஓம் நெய் எடுத்துட்டு வாங்கோ.
ஏ அது காலையில ஐயர் ஓதுவாரா?
அவர் சாமி வந்திருக்காங்க ஓதுறதுக்கு, நீ ஓத வேணாம்.
வந்தார் வரவேற்பது எங்களது குலப்பண்பு.
ஆமா,
அதனால் தங்களுக்கு கொடுக்கும் வரவேற்பு எப்படி என்றால் அண்ணா கொடுக்கவா?
நீ வரற கொடுத்தாலும் சரி, கள்ளப்பருப்பு கொடுத்தாலும் சரி கொடுத்தேன்.
ஏன் இவ்வளவு கடுப்புல சொல்றீங்க?
அண்ணே பாக்கிறேன்.
சரிங்க சரி. தலைவா தவ புதல்வா வருகவி உந்தல் தாமரை தாழ்வனிந்து வாழ்கவி.
உந்தர் தாமரை தாழ்ப நின்றோம் வாழ்கவே.
நிலையான புகழ் கொண்ட கலை செல்வமே, நிறைவான குணம் கொண்ட அருள் வெல்லமே, நெடுங்காலமாய் வணங்காமுடி, நெடுங்காலமாய் வணங்காமுடி அருள் கேசனின் புறம் காணவே நீடில அதிகார வெல்வா ஈரேழே ஈரேழ் உலகிலும் தலைவா தவ புதல்வா வருகவி உந்தல் தாமரை தாழ்பணிந்தேன் வாழ்கவி.
காச்சா காச்சாக்கா
அருவில் புகழ் நீயே, புகழில் மலை நீயே, கருணை முகழ் நீயே, கந்தனின் தமிழ் நீயே. அருவில் புகழ் நீயே, புகழில் மலை நீயே, கருணை முகில் நீயே, கந்தனின் தமிழ் நீயே, தலைவா தவ புதல்வா வருகவி உந்தல் தாமரை தாழ்பணிந்து வாழ்கவே.
உங்கள் காலடி தாழ் பணிந்து வாழ்கவே.
வெள்ளை கலை உடுத்தி என்னது
அபிநயம் பிடிக்கிறேன் அண்ணே.
நல்ல வேளை கொழுக்கட்டை பிடிக்காம விட்டேன்.
சொல்லிட்டு புடினே பயந்து வருது. சரி இப்ப நான் சொல்லவா? வெள்ளை கலை உடுத்தி வெள்ளை பனி பூண்டு.
ஆஹா
பானி
கிலோ 500 ரூபா, வெள்ளை பூண்டு, வெள்ளை பூண்டு, வெள்ளை பூண்டு.
வியாபாரம் பார்க்க விடுங்கடா.
என்ன பண்றீங்க இப்ப நீங்க? ஏன்னா பூண்டு வியாபாரமா பண்ணிட்டு இருக்கேன்.
அபிநயம் பனி உண்டு பூண்டு கமலம்
வெள்ளை பனி பூண்டு, வெள்ளை கமலத்தில் வீற்றிருப்பால், வெள்ளை அரியாசனத்தில் அரசரோடு என்னை சரியாசனம் வைத்த தாய் என்று சொல்லக்கூடிய கலைவான் மைந்தனாகிய நீங்கள்
ஏன் உங்க அண்ணனுக்கு மூணுமா?
சாம்பு.
எங்களிடத்திற்கு வந்தது பூர்வ ஜென்மத்தில் நாங்கள் செய்த புண்ணியம் புண்ணியம் புண்ணியம்.
என்ன சொன்னீங்க? வணங்குகிறேன் சுவாமி.
சாம்பு
கச்சக்கா
ஏப்பா அது என்ன கிளிகிழிப்பையா?
சா ஒரு ரெண்டு லட்சம் ஷாம்புன்னு.
வாழ்க பல்லாண்டு, பல்லாயிரத்து நூறு ஆண்டு வாழ வேண்டும், வளர வேண்டும். உங்களுக்கு என்ன வேண்டும்?
எனக்கு ஒரு அரசன் சோப்பும் ஒரு உப்பு சோப்பும்.
ஜில் ஜங் சக்க.
காலையில் ஒரு கிடைக்கும் உங்களுக்கு.
இவருக்கு இது வேணுமுங்க, கல்கோனா.
ஏங்க நான் ஒரு வரம் கேட்டேன் சாமி.
நீங்க வரேங்க.
எனக்கு ஒரே ஒரு வரம் கேட்டா கோச்சுக்க மாட்டீங்களே.
என்ன வேணும்? சும்மா கேளுங்க. நீங்க கேட்க போறீங்க, கேளுங்க.
அப்படின்னா காசு பணமா நான் கேட்க போறேன்? ஒரு பெரிய வரம். இந்த ஆள் இருக்காப்ல, இந்த ஆள் அவரும் நல்லா இருக்கார்.
ம் ம் சரி சரி சரி.
இந்த ஆள் உக்காந்தா எந்திரிக்கவே மாட்டேங்கிற. எந்திரிக்கிற மாதிரி ஒரு வரம் கொடுங்களே.
எது எந்திரிக்கல?
எது எதிர்க்கிற மாதிரி?
ஏமா எதுமா எந்திரிக்கல?
டேய், இது எந்திரிச்சா என்ன, எந்திரிக்கா என்ன, போடா.
ஏய், எந்திரிக்காம இருந்தா தான் என்னடா?
காசு தரேன், வாங்கிட்டு வீட்டுக்கு போடா.
சாமி
சென்று வாருங்கள்.
சாமி, எதுக்கு சாமி மண்டையில பூ வச்சிருக்கீங்க?
நீங்க தான் கேளு.
வாழ்க பல்லாண்டு, பல்லாயிரத்து நூறு ஆண்டு வாழ வேண்டும், வளர வேண்டும், வாழ்த்த வேண்டும்.